ஸ்ட்ரெஸ். இன்னைக்கு வந்து எது குறைச்சலா இருக்கோ இல்லையோ, இதுக்கு மட்டும் குறைச்சலே கிடையாது. ஸ்ட்ரெஸ்ன்றது அதிகப்படியாக தான் எல்லாருக்குமே, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்ணா பின்னான்னு தான் இருக்குது. பட் இந்த ஸ்ட்ரெஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது டைரக்டா நம்மளோட எண்டோக்ரைன் சிஸ்டத்தை பாதிக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சார் எண்டோக்ரைன் சிஸ்டம் அப்படின்னா, நம்மளோட ஹார்மோன் சிஸ்டம்ஸ். இப்போ இந்த ஹார்மோன்ஸ் வந்து நம்ம உடம்புல கம்யூனிகேட் பண்றது. இப்போ இமேஜின் எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வேலை பண்ணுவார். பட் ஆனால் அவரை கூப்பிட்டு என்ன வேலை பண்ணணும்னு சொன்னால் தான் அவர் பண்ண முடியும், ஈவன் தோ ஒரு ப்ரொஃபஷனாக இருந்தாலும். அந்த மாதிரி நம்ம அவயங்கள்ல எல்லாமே ஒவ்வொரு வேலையை பண்ணும். எந்த அவயம் எப்போ செயல்படணும், எவ்வளோ நேரம் செயல்படணும்னு சொல்றது யாருன்னா உங்க ஹார்மோன்ஸ் தான். இந்த ஹார்மோன்ஸ் தான் கம்யூனிகேஷன் சிஸ்டம். இமேஜின் இப்போ உங்களை ஒரு நடுக்காட்டில் விட்டு கம்யூனிகேஷன் சிஸ்டம் தான் தூக்கிட்டா என்ன பண்ண முடியும் உங்களால்? So communication system is more important. அப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பாக அங்கே காமிக்கிறாங்க பாருங்க, பிட்யூட்ரி கிளாண்ட், அதாவது ஹைப்போதாலமஸுக்கு அப்படி கீழே இருக்கும், நம்ம பிரெயினுக்கு அப்படி கீழே. ஸோ அந்த பிட்யூட்ரி கிளாண்ட் தான் மாஸ்டர் கிளாண்ட், எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுற விஷயம். அங்கே அடி வாங்குச்சுன்னா எல்லா ஹார்மோன்ஸும் இம்பேலன்ஸ் ஆகுதுன்றாங்க. ஆண்களுக்கு வந்து டெஸ்டஸ்ட்ரான். டெஸ்டஸ்ட்ரான் அப்படிங்கிறது ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஹார்மோன்ஸ்ல நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, இந்த செக்ஷுவல் பிரச்சனை தான். செக்ஷுவல் பிரச்சனைன்றதை விட அவங்களுக்கு வந்து எரெக்ஷன் ப்ராப்பராக இல்லை. ஏன்னா இது ஆண்மைத்தன்மை, அவரோட தன்மானம், நீ ஆம்பளையா அப்படின்ற ஒரு கேவலமான கேள்விகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பல ஆண்கள் இந்த மாதிரி கேவலமான கேள்விகளை கேட்டுட்டு வெளியே சொல்ல முடியாம மனக்குமுறல்கள் என்ன பண்றாங்கன்னா வேற சொல்யூஷனுக்கு போறாங்க. மாத்திரைகள் எடுக்கும்போது என்னன்னா, அந்த மாத்திரைகள்லாம் அந்த டைமுக்கு ஒரு எரெக்ஷனை கொடுக்கும். பட் ஆனா அது ரிப்பீட்டடா நம்ம ரெகுலரா அதை யூஸ் பண்ற மாதிரி போயிடுது. அதோட சைடு எஃபெக்ட்ஸும் கண்டிப்பா நம்ம உடம்புல இருக்கு. சரி, இந்த டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிறது உங்களோட செக்ஷுவல் லைஃப்லையும் சரி, உங்க மசில் இண்டெக்ஸ்லையும் சரி, போன் இண்டெக்ஸ்லையும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்கக்கூடியது. ஸோ அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, ட்ரிபிள் ரூட் அப்படிங்கிற ஒரு காஃபி ஃபார்மேட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றோம். அந்த ட்ரிபிள் ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக 5 வகையான இன்கிரீடியன்ட் இருக்கு. ஸோ மக்கா, தொங்கத்தலி, ginseng, ashwagandha as well as Arabian coffee. So இது வந்து எஸ் அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு காஃபி ஃபார்மேட். இதை என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 100 ml வாட்டரில் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக நம்ம சஜஸ்ட் பண்ணுறது ஒரு ஹாஃப் செஷன் எடுங்க. அதுவும் இந்த லிஃப்ட் மேக்ஸாக இருந்தாலும் சரி, ட்ரிபிள் ரூட்டாக இருந்தாலும் சரி, after food is suggestible. Empty ஸ்டமக்கில் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் செஷன் கொடுங்க. At least 1 hour before intercourse நீங்கள் ட்ரிபிள் ரூட் எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து செக்ஷுவலுக்காக அவங்க எடுக்கிற டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எரெக்ஷன் ஆகிடும். So they have to do perform the sex. So இல்லைன்னா ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். எரெக்ஷனாகவே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? பண்ணலன்னா தலைவலியும் சில பேருக்கு வரலாம். பட் இங்கே பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் ரூட்ல ஒரு அட்வான்டேஜ், இதை நம்ம குடிச்சிட்டோம், நம்ம செக்ஷுவல் ஆக்டிவிட்டி இன்வால்வ் ஆகலைன்னா உங்கள் உடம்புல எந்த சேஞ்சஸுமே தெரியாது. Because இது டைரெக்டாக உங்கள் எனர்ஜியில் ஒர்க் பண்ணுறது கிடையாது. நீங்கள் இதை குடிச்சிட்டீங்க, you feel normal, உங்கள் உடம்புல எந்த சேஞ்சஸ் இருக்காது, நார்மலாகவே இருப்பீங்க. But when you enter into the sexual activity, அப்போ தான், ஏன்னா உங்கள் ஹார்மோன்ஸ் ரெஸ்பான்ஸ் ஆகும்போது அந்த ஹார்மோன்ஸை சப்போர்ட் பண்ணி கொடுக்கறனால you see the improvements in your erection. உங்களோட ப்ராசஸிங் டைமாக இருக்கட்டும், நம்பர் ஆஃப் டைம்ஸாக இருக்கட்டும், ஆஸ் வெல் அஸ் அவங்களோட ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இருந்துச்சுன்னா அது வந்து சரியாகும். அவங்களோட பெனிஸ் சைஸ்லையுமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அவங்க மசில் இண்டெக்ஸ், அதாவது முழுமையான ஆண்மைத்துவத்துக்கான ஒரு ப்ராடக்ட். எப்படி வந்து லிஃப்ட் மேக்ஸ்ன்றது முழுமையான பெண்மைத்துவத்துக்கான ப்ராடக்ட்டோ, இது வந்து முழுமையான ஆண்மைத்துவத்துக்கான ப்ராடக்ட்.